மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி.
சரி, பேப்பர்
ஆசைப்பத்து நிறைவு மந்திரம். ஆமாம், சாமி நடை சாத்த போகிறார். பஞ்சு போல் மென்மையான அழகிய திருவடியுடைய உமை பாகனே, ஒப்பற்றவனே, அழகானவனே, மேலானவனே,
மாடியில் கிளாஸ் சரியா நம்மளாம் வர்றோம். வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். வந்துட்டு
அறிவு பிளம்பாக இருப்பவனே,
போட்டு போகணும். இதை எடுத்துக்கணும். டேய்,
அறிவு பிளம்பாக இருப்பவனே,
நீ எந்திரிச்சு, நீ எந்திரிச்சு போ. இல்லாட்டி ஒரு பிஸ்கட் வாங்கிட்டு போ. கரெக்டா? இங்க பாரு, இது எல்லாம் இதெல்லாம் காட் பண்ணலாம்.
நிலையற்ற இன்ப வாழ்வில்
இப்போ இது பண்ணலாம். இப்போ வந்து நான் இவங்க யோகா செய்ய சொல்லி சொன்னேன். எவ்வளோ நிமிஷம் பண்ணுவோம்?
இல்லறத்தில் அழுந்தி
1.5 நிமிஷம் தான் பண்ணணும். 1.5 நிமிஷத்துக்கு மேலே ஒன்றுமே தெரியாது.
மாதர் சினம் என்ற வலையில் சிக்குண்டு
1.5 நிமிஷத்துக்கு மேலே ஒன்றும் தெரியாது. இதுதான் உன் வாய்ப்பு. அப்போ இது ஒரு மாராத்தான் பண்ணணும்னா மெதுவாக செஞ்சுட்டே இருக்கணும்.
நான் சிதைந்தேன்.
அதுக்கு டயர்டாகும். இது மாராத்தான்ல ஒரு மணி நேரத்துக்கு வெறும் 60 யோகா பண்ணுறோம்.
உன்னையன்று எனக்கு எந்த துணையும் இல்லை.
ஃபாஸ்டாக 250 யோகா 1 ஹவர் கிளாஸ் பண்ணுவோம்.
உன் பவளம் போன்ற அழகிய திருவாயால் அஞ்சாதே என்று சொல்வதை நான் விரும்புகிறேன்.
எவ்வளோ யோகா 240 இருக்கா?
குறிப்புரை: வெம் என்ற சொல்லுக்கு விரும்பத்தக்கன்னு அர்த்தம். இப்போ நான் திருவாசத்துக்கு ஒரு திருவாசத்துக்கு பொருள் சொல்லிட்டேன், 2 நிமிஷம் தான் இருக்குது.
யோகா
ஒரு திருவாசத்துக்கு பொருள் சொல்லியாச்சு, 2 நிமிஷம் தான் இருக்குது. அதுவும் மெதுவாக எழுதுகிற ஸ்பீடில் சொல்லியிருக்கிறேன்.
நீ வந்துடுறது பெட்டர். அந்த பையன் வந்து நாளைக்கு வர்றான்.
வெம் என்ற சொல்லுக்கு விரும்பத்தக்க என்று பொருள்.
அந்த பக்கம் வந்தால் தான் பண்ணுறான் ஒரு பையன், ஹரி கௌசிக்னு சொல்லி.
பஞ்சு கூட்டல் ஏர் என்று பிரிக்கணும். பஞ்சு போன்ற அழகிய என்று அர்த்தம்.
வயசு இவ்வளோதான் வித்தியாசம். அவங்க
பஞ்சு போன்ற அழகிய என்று பொருள்.
இது எல்லாமே நான் கொடுத்துறேன், மறந்துடக்கூடாது சரியா? உட்கார்றது எந்திரிக்கிறது கவனம். நீ தூங்கும் போது கூட இதைத்தான் வேற வழியே கிடையாது,
விளக்கம்: அம்மையின் திருவடியை மென்மையானது என்று சொன்னது,
புரியுதா? அப்புறம் நீ அலர்ட்டா இன்னொன்று சொல்றேன், இங்க பாரு, சம்ருத் ஸ்டேஜில் தலையை தூக்கும் போது இடையில ஸ்டாப் வச்சு
மென்மையானது என்று சொன்னது
ஒன்றும் தெரியாதவன் கரெக்டாக ஏற்கனவே இங்கெல்லாம்
திருவருளினுடைய சிறப்பை விளக்குவதற்காக.
எடுக்கணும் ஏற்கனவே பப்ளிக் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை.
திருவடி அருளை குறிக்கும்.
நல்லதை பண்ணிட்டு
அருள் மென்மையானது என்று பொருள் எடுக்கணும்.
இப்போ ஃபுல் ரெக்கார்ட்லேயும் நான்
ஒரு தாய் என்பவள் இரக்கமிக்கவளாக இருக்கிறாள்.
மன வலிமை உடையவளாகவும் இருக்கிறாள். ஆனால் தன்னை சார்ந்தவர்களுக்கு அல்லது பிறருக்கு ஒரு துன்பம் என்று சொல்லும்போது
இல்லைன்னா நீங்க எதுக்கு படம் எடுக்கிறது எல்லாருமே சொல்றது.
சின்ன துன்பத்திற்கு கூட பெரிதும் கலங்குகிறாள்.
<laughs>
மருத்துவர் அவருக்கு எத்தனையோ முறை ஊசி போட்டிருக்கலாம், இன்ஜெக்ஷன் போட்டிருக்கலாம். ஒரு தாய்க்கு மருத்துவர் எத்தனையோ முறை அவருக்கு ஒரு தாய்க்கு ஊசி போட்டிருக்கலாம், இன்ஜெக்ஷன் போட்டிருக்கலாம்.
சரிங்களா? பின்னாடி கை கட்டு
ஆனால் அவள் குழந்தைக்கு ஊசி போடுறது அவளால் என்ன செய்ய முடியாது. இது புரிஞ்சுதுன்னா போதும், பஞ்சு போன்ற திருவடின்னு என்னதுன்னு புரிஞ்சிடும்.
அப்படியே
அதுக்கு தான் இவ்வளோ நேரம் பேசியிருக்கிறேன், பஞ்சு போன்ற திருவடிங்கிறது.
கையெடுத்து நமஸ்காரம் பண்ணு.
ஆனால் அவள் குழந்தைக்கு ஊசி போடுவதை, இன்ஜெக்ஷன் போடுவதை அவளால் என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது.
திரும்ப நேரம்
அந்த குழந்தை முகத்தில் வர்ற ரியாக்ஷனோட யார் முகத்தில் அதிகமாக இருக்கும்?
இது ரெண்டையும் டவுன் பண்ணிக்க.
அதிகமாக இருக்கும். ஒரு படத்தில் ஹீரோவும் அம்மாவும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அம்மாவுக்கு ஊசி போடும்போது பையன் ரியாக்ஷன் பண்ணுவான், டாக்டர் பையனை வெளியே விரட்டி விட்டுருவாங்க.
கை வாச்சா
ஆமாம். அதனால் பஞ்சு போன்ற திருவடி என்பதன் பொருள் என்ன? அந்த அம்மையினுடைய அருள் வந்து மென்மையாக இருக்கிறதுன்னு அர்த்தம்.
அப்படி கை உள்ள கை திரும்ப இப்போ
பெரிய புராணத்தில் இதனை சேக்கிழார் தரித்திலர் தேவதேவர்னு பயன்படுத்துவார்.
ஆசனாசம் அடுத்து இங்கே பாரு.
தரித்திலர் தேவதேவர். திருச்சதகம் ஒரு தடவை ரெக்கார்ட் பண்ணி போடலாம் டீச்சர். ஆடியோ மட்டும் நம்ம எல்லாரும் போடலாம். ஜூனில் போடுவோம், முதல்ல செஞ்ச மாதிரி போடலாம், எல்லாரும் பேசலாம்.
7 ஆயிட்டா.
தரித்திலர் தேவதேவர் என்று சேக்கிழார் சொல்லுவார்.
இப்போ 30 ஓப்பன்.
சிறுத்தொண்ட நாயனார் பாறையில் தன் தலையை முட்டும் போதும் சரி,
10 எந்திரிச்சு
கண்ணப்பர் தன்னுடைய இரண்டாவது கண்ணை எடுக்க முயலும் போதும் சரி, முயலும் போதே இறைவன் வந்து அதை தாங்க முடியாத நிலைக்கு போயிடுறார்.
இந்த பொசிஷன் மேலே
கண்ணப்பர் தன்னுடைய இரண்டாவது கண்ணை எடுக்க முயலும் போதே சேக்கிழார் என்ன எழுதுறாருன்னா, தரித்திலர் தேவதேவர். கண்ணப்பர் படுற வேதனையை யாரால தாங்க முடியல, இறைவன் படுற வேதனையை கண்ணப்பரால் தாங்க முடியல. இதுக்கு பேர் தான் வெஞ்சேலனைய எனது பஞ்சு போன்ற மெல்லடி, பஞ்சேர் அடியாள் என்று அம்மையை சொன்னது. அதனால தான் திருவடி மென்மை என்பது நம்ம உருவத்தில் வச்சு செஞ்சால் புரியாது, அந்த குணங்களில் வச்சு புரியும்.
என்ன பண்ற? ரெண்டு
அம்மையினுடைய குணத்துக்கு அது திருவடியே சொன்னது.
15 ஆயிடுச்சா பாரு. பத்மாசனால 15 ஆசனா
இறைவனை ஒப்பற்றவன் என்று சொன்னது,
ஒரு நிமிஷத்துல 2 நிமிஷம்
இறைவனை ஒப்பற்றவன் என்று சொன்னது சைவ சித்தாந்தப்படி
15 சேலஞ்ச் பண்ணியிருக்கேன்.
சிவன் ஒருவனே கடவுள்.
அப்போ 2 நிமிஷத்துக்கு முன்னாடி
சிவனை கடவுள்னு சொல்லலாம், முருகனை கடவுள்னு சொல்லலாம், சக்தியை கடவுள்னு சொல்லலாம், விநாயகரை சொல்லலாம், சிவனிடத்திலிருந்து வந்த தெய்வங்களை சொல்லலாம். எல்லாரும் சொல்லக்கூடாது, மற்ற எல்லாரும் தெய்வங்கள். தெய்வம்னு சொன்னால் ஆன்ம வர்க்கம், கடவுள்னு சொன்னால் ஒருத்தர் தான் சைவ சித்தாந்தப்படி. முருகனை நம்ம கடவுள்னு சொல்லலாம்னா முருகன் யார்கிட்ட வந்தார் அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிடணும்.
சிவன்.
அதனால தான் ஒப்பற்றவனேனார்.
திரும்ப
ஏன் ஒப்பற்றவன் சொல்கிறாருன்னா, ஒப்பற்றவனிடத்தில் தான் நம்முடைய விண்ணப்பங்கள் நிறைவேறும்.
ஆசனாஸ் பொசிஷன் வந்துட்டு எடுத்துட்டு
ஒப்பற்றவனால் தான் நம்முடைய விண்ணப்பத்தை நிறைவேற்றி தர முடியும்.
பத்மாசனா ஸ்டைல் இங்கே இருக்கு. இப்போ பத்மாசனா பண்ணிட்டு போட போகிறோம்.
நீங்கள் எந்த ஒரு தெய்வத்திடத்தில் விண்ணப்பம் வைத்தாலும் அது சிவனால் தான் நிறைவேற்றப்படுகிறது என்பது சைவ சித்தாந்தம்.
கை வச்சுட்டு கழுத்து மேலே தூக்கு.
யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி மாதொரு பாகனார் தான் வருவார்.
என்ன பண்ணுற அடுத்தது
நீங்கள் யாரை கும்பிட்டாலும் உங்களுக்கு தேவையானதை கொடுக்கறதுக்கு யார் தான் வரணும்? சிவன் தான் வரணும்.
17
வித்யா தத்துவத்தை அனந்ததேவர் இயக்குவார்னாலும் அனந்ததேவர் இயக்கிறதுக்கு அருள் சிவன் கொடுக்கணும்.
கையை ஜாயின் பண்ணு.
ஸ்ரீகண்ட ருத்திரர் வந்து ஆன்ம தத்துவத்தை இயக்குவார்னு சொன்னால் அவர் இயக்கிறதுக்கு அருள் யார் கொடுக்கணும்? சிவன் கொடுக்கணும். எல்லாமே சிவனிடத்தில் தான். அதனால தான் ஒப்பற்றவனே தன்னுடைய ஆசையை ஒப்பற்றவனிடத்தில் சொல்கிறார். யாரோ ஒருவனிடத்தில் போய் ஆசை சொல்லி நிறைவேறாமல் போகிறதுக்கு யார்கிட்ட சொல்லணும்? ஒப்பற்றவனிடத்தில் சொல்லணுங்கிறது மாணிக்கவாசன் நமக்கு சொல்லுகின்ற செய்தி.
தூரிய திருக்களிற்றுப்படியாலே ஆர்த்த துயர்தர அம்பிகையோடு காத்தல் அவன் கடனே.
அவன் கடமையாகன்னு சொல்றார்.
பாடி இன்வெர்ட் பண்ணு.
அழகிய மேலோன் என்று சொன்னது
கால் வண்டி தூக்கு. முக்கால்
இறைவனுடைய அருள் அழகை வியந்து சொல்றார்.
70 வயசு கிழவன் மாதிரி முக்கால். ரைட், பரவாயில்ல. 19 ஆச்சு. எந்திரி.
அறிவு பிளம்பே என்று சொன்னது இறைவன் ஞான வடிவாக பார்க்கிறான். ரெண்டாவது வரியில் இருக்கு பாருங்க, ஞான சுடரே, அழகான வார்த்தை. இறைவன் ஞான வடிவாக பார்க்கிறார்.
இப்போ அடுத்தது என்ன பண்றேன்? இப்போ
கடைசியில் ஒரு வரி சொல்றார், பஞ்சேர் அடியால் வெஞ்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நஞ்சே நாயேன். அந்த ஒன்றரை வரி வந்து உலகியல். பொதுவாக நம்முடைய சைவத்திலையும் சரி தமிழ்லையும் சரி ஏதோ பெண்களால் தான் ஆண்கள் வந்து உலகியலில் அழுந்துறதாக பாடுவாங்க. யாரை சொல்ல மாட்டாங்க.
ஆண்களை சொல்ல
அழுந்துதலுக்கு ஆணும் காரணம் பெண்ணும் காரணம். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், ஆணும் காரணம். இப்போ திருமணம்ங்கிறது ரெண்டு பேரும் சம்மதிச்சு தான் நடக்குது. ஆனால் நம்முடைய தமிழ்லையும் திருமுறையிலையும் யார் தான் காரணம்னு சொல்லுவாங்க. பெண் மேலே தான் ஏற்றி சொல்லுவாங்க. பட்டினத்தார் ஃபுல்லாக பெண்களை தான் திட்டுவார்.
எல்லாத்தையும் பொறுத்துக்கணும்.
அதனால் அப்படி சொல்லுவாங்க. ஆமாம், இதில் வெஞ்சேலனைய கண்ணார்தம் மீன் போன்ற கண்களை உடைய பெண்கள் என்று பெண்ணை சொல்லி, வெகுளி வலைங்கிற வார்த்தை என்னதுன்னா, அழுந்துதல் இல்லறத்தில் நிகழும் போதே அங்கு வந்து தேவைகள் வர ஆரம்பிச்சிடும்.
ரொம்ப மெதுவாக சரி, இப்போ இதில் என்ன ரெண்டு கால்
எப்பெல்லாம் இல்லறத்தில் ஒருவன் அழுந்துகிறானோ அங்கு தேவைகள் அதிகமாக ஆரம்பிக்கும். தேவை வரும்போதே அங்கு கோபங்கிறது தானாக வந்துடும். என்ன வந்துடும்? ஆமாம், தேவை கோபமாக மாறும். அழுந்துதல் தேவை, தேவை கோபமாக மாறும்.
இதுக்கு பேர் சுகாசனம்.
நீங்கள் எல்லாத்துலேயும் பாருங்கள், இது உறுதி.
நீங்கள் இப்போ காலையிலே உங்களுக்கு பிடிச்ச டிஃபன் செய்யலைன்னா என்ன செய்றீங்க? அந்த டிஃபன் இருந்தால் அன்றைக்கி நல்லா இருக்கும்னு அழுந்துட்டீங்க, அது அழுந்துதல். பிறகு அந்த டிஃபன் அந்த டைமுக்கு எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் நினச்ச டேஸ்ட்டில் அந்த டிஃபன் வரல, அப்போ என்னது அது வந்து உங்களுக்கு கோபம். அழுந்துதல் தேவையாகி தேவை கோபம்.
எதிர்பார்ப்புகள் இருந்தா ஏமாற்றங்கள்.
ஆமாம், அது வந்து ஏமாற்றத்தில் போய் முடியுது.
எதிர்பார்ப்பு இருந்தாலே ஏமாற்றம்.
ஆமாம் ஆமாம்.
எதிர்பார்ப்பே இல்லாம இருந்தா ஏமாற்றம்.
அதனால தான் வெகுளி வலையினார். ஒரு குடும்பம்ங்கிறது இப்போ தீபாவளின்னா நீங்கள் தீபாவளிக்கு 3 மாதத்துக்கு முந்தைய குடும்பத்தில் வந்து அழுந்துதல் வந்துடுது. தீபாவளி வந்துட்டு பட்டாசு வாங்கணும், நீங்கள் இன்னும் பணம் ஒன்றும் ரெடி பண்ணாமல் இருக்கிறீங்க, வட்டிக்காவது வாங்குங்க அப்படின்னு யார் நச்சரிப்பாங்க? ஃபேமிலியை நச்சரிப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டில் பேங்க்குக்கு போகணும், ஒரு வேலை ரெடி ஆகிட்டு லட்சுமி போயிட்டு வந்தால் தான் நான் போக முடியும். நேற்று போகலான்னு அவங்க வரல, நாளைக்கு போகலான்னாங்க. மே தினமும் தெரியாமல் இருந்துட்டாங்க, மே தினம் போகலை. நாளை அடுத்து போகலான்னா நான் உள்ளூரில் இல்லை. இப்போ என்னது குடும்பம் வந்து அந்த பேங்கில் அழுந்திட்டு பிறகு அது பேங்க் சம்மந்தமான வேலை, பிறகு அது என்னாகும், கோபமாக மாறும். நீங்கள் பேங்க்குக்கு போகல அங்கே போகலன்னு என்னைய பேசுவாங்க. அந்த கார் லோன் இருக்குது, அதுக்கு பணம் கட்ட போகணும். அப்போது இந்த தேவையிலிருந்து தான் குடும்பத்தில் கோபம் வரும். குடும்பத்தில் கோபம் இல்லாமல் இருக்கணும்னா எதையும் ஏற்றுக்கொள்கிற மனநிலையில் அந்த குடும்பம் என்ன செய்யணும், இருக்கணும். புரியுதா? வெகுளி வலைன்னு சொல்கிறது அதனால தான். இதுக்கு சைக்காலஜியில் என்ன சொன்னால் வேட்டுவ குணம்னு சொல்லுவாங்க. என்ன குணம்? வேட்டுவ குணம். வேட்டுவ குணம்னா உயிரினங்கள்லேயே பொருட்களை தேடி வருகின்ற வேலை அந்த ஆணினத்திடத்துலையும், அந்த பொருளை நாடி இருத்தல் பெண்ணினத்திலையும் தான் உயிரினங்கள்லேயே இருக்குது. இப்போ எதையாவது ஒரு உயிரினத்தை அடித்து இழுத்துட்டு வர்றது ஆண் சிங்கத்தினுடைய வேலை. அதை உட்கார்ந்த இடத்துல இருந்து சாப்பிட்றது எந்த சிங்கத்து வேலை? ஆமாம்,
இல்ல, பெண் சிங்கம் தான் வேட்டையாடும், ஆண் சிங்கம் ஒரு வேலை செய்ய மாட்டாங்க.
சரி, இருந்தாலும் இயற்கையில் வந்து நீங்கள் பெண்ணுங்கிறதுனால உங்களால் ஏற்க முடியல. இதற்கு வேட்டுவ குணம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இயற்கை அமைப்பிலேயே. இப்போ இறை தேட போகிறதுல பொதுவாக நீங்கள் இயற்கை அமைப்பிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை எதற்கு அதிகம் இருக்கும்? ஆண்களை சொல்லலை, இனம் உயிரினங்களில் சொல்கிறேன்.
பெண்களுக்கு தான் அதிகம்.
பசுவாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், குரங்கினமாக இருக்கலாம், யானையாக இருக்கலாம், கிளியாக இருக்கலாம். அதில் இந்த ஆண் இனத்துக்கு தான் தேடுதல்ங்கிறது இயற்கையில் இருக்குங்கிறாங்க. இந்த பெண்ணினம் வந்து அந்த பொருள் வந்து சேரலைன்னா அது வேட்டுவ குணத்தோட இது வந்து சேரல, அது வந்து சேரல என்று அந்த உயிரோடு போராடுங்கிறது உளவியலாளர்கள் சொல்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையில வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் காரணம் தேவை தான் காரணமாக இருக்கும். தேவை தான் காரணமாக இருக்கும்.
சொன்ன டைம் வரலன்னா
அது எங்கேருந்து தொடங்கியிருக்குன்னா மனைவிட்டிருந்து தான் தொடங்கியிருக்கும். ஏன்னா மனைவிக்கு வந்து இந்த பொருளை சேமிக்கணுங்கிற ஆசை இருக்கும், இவனுக்கு இருக்காது. பையன் வளர்ந்துக்கிட்டே இப்போ ஒரு பையன் வளர்றான்னு, இப்போ எங்கள் கிராமத்தில் ஒரு பையன் வளர்றான்னா அவனுக்கு ஒரு கிராம் தங்கம் வேண்டியதில்லை. ஆனால் ஒரு பொம்பளை பிள்ளை வளர்ந்துட்டுனா என்ன, பிள்ளை இவ்வளோ வளர்ந்தாச்சும் ஒரு சின்ன காப்பு கூட செஞ்சு போட முடியாதா, என்ன தரித்திரி முடிச்சாலே அப்படின்னு கேட்பாங்க. காதுக்கு ஒரு கம்மல் தங்கத்தில் செய்ய முடியாதா, கவரிங் போட்டலையா இன்னும் அப்படிம்பாங்க. இந்த புத்தியெல்லாம் யார் மூலமாக வரும்? பெண் மூலமாக வரும். வாடகை வீட்டில் எத்தனை நாளைக்கு இருக்குது, ஒரு வீடு வாங்க தெரியாத உனக்கு, ஒரு சைட் வாங்க தெரியாத, இப்படியெல்லாம் யாரை ஊண்டிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
வேட்டுவ குணம். இதுக்கு என்ன குணம்னு பேர்? வேட்டுவ குணம். இந்த வேட்டுவ குணத்தை தான் இவர் என்ன சொல்ற வெகுளி வலைங்கிறார். இது தற்காப்பு தான். சாமியை கிளம்பிட்டார். சரி, ஓகே, சரி. இது தற்காப்பு தான். ஆனால் இது தற்காப்பு என்பது அறநூலுக்கு, சமயத்துக்கு தடை தானே. சமயத்துக்கு என்னது தான்? தடை தான். ஒரு வீட்டில் மனைவி, இப்போ என்னுடைய லட்சுமி எடுத்துக்கிட்டால் வேட்டுவ குணம் கிடையாது. அவர் வேலையை அவர் பார்க்குறாரு, நம்ம வேலையை நாம் பார்ப்போம்னு போயிட்டு இருக்குது. வேட்டுவ குணத்தை கையில் எடுத்தாங்கன்னா,
அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆமாம் தெரிஞ்சுட்டு, ஆமாம் அவர் சமயத்துக்குன்னு தன்னை விட்டுட்டாருன்னு சொல்லி வேட்டு குணத்தை கையில் எடுத்தாங்கன்னா, ஒரு நாளைக்கு இப்போ சில லஞ்சம் வாங்குற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மனைவி தான் லஞ்சம் வாங்க காரணம். நீ என்ன செய்யவே தெரியாது, 10,000 ரூபா வரணும் வீட்டுக்குள்ளே. ஆமாம், புரிஞ்சுட்டா உங்களுக்கு இப்போ புரியுதா? நீங்கள் வேட்டுவ குணத்தை மனிதர்லேருந்து சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனால் இயற்கையில் என்ன சொல்கிறேன்னா, இயற்கையே இப்படி தான் இருக்குங்கிறான். இயற்கையே எந்த குணத்தோடு தான் இருக்குதுங்கிறான், வேட்டுவ குணத்தோடு தான் இருக்குது. அப்போ அந்த தேவை வந்து சேரலங்கும் போது வீட்டில் வந்து கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாமே எதிலிருந்து தோன்றும்னா தேவையிலிருந்து தோன்றும். இன்றைக்கு தேவை பணத்தின் மூலமாக நிறைவு செய்யப்படுறதுனால எதிலிருந்து தான் தோன்றும்? பணத்திலிருந்து தான் தோன்றும். நான் அந்த மடத்தூர் சொற்பொழிவில் பேசியிருந்தேன். டாக்டர் அம்மாலாம் இருந்தாங்க. டாக்டர் அம்மாட்ட நீங்கள் அவங்க ஆச்சாரிய அபிஷேகம் வாங்கிட்டா வேலையை விட்டுருங்கன்னு சொல்ல முடியுமா? நான் சொன்னேன், பற்று விடுதல் என்பது அழுந்தாமல் இருத்தல். 10 ரூபா இருந்தாலும் என்னால் வாழ முடியும், 10,000 ரூபா இருந்தாலும் என்னால் வாழ முடியும். இந்த கரூர் வகுப்பில் சொல்லிட்டு வந்தேன். நான் முதல்ல பஸ்ஸில் உங்கள் வகுப்புக்கு வந்தேன், ரெண்டாவது 2 லட்ச ரூபா காரில் வந்தேன், பிறகு 8 லட்ச ரூபா காரில் வந்தேன், அதுக்கப்புறம் இப்போ பஸ்ஸில் வந்தேன். ஒருத்தர் சொல்கிறாரு, டூ வீலரில் வந்து இறங்கும்போது பார்த்தேன் அப்படிங்கிறாரு. ஆமாம், டூ வீலரில் வந்தேன். நான் எதுக்கும் ரெடியாக இருக்கிறேன். எதுக்கும் ஒரு 10,000 சம்பளம் போட்டு ஆக்டிங் டிரைவர் கூட போட சொல்கிறாங்க வீட்டில். நான் அது கூட வேண்டாம். வீட்டில் வேலைக்காரங்க போட சொல்கிறாங்க, அது கூட வேண்டாம். நான் கூட லட்சுமிக்கு வேலை செஞ்சு கொடுக்குறேன். ஏதாவது இப்போ பையனை கூப்பிட்டு சொன்னேன், அந்த வேட்டு குணம் எனக்கு இல்லை மனைவிக்கு இல்லைங்கிறதுக்காக சொல்கிறேன். பையனை கூப்பிட்டு சொன்னேன், தேங்காய் திருவருக்கு மிஷின் வாங்கி கொடு. தேங்காய் திருவருக்கு அரை மணி நேரம் கையை சுற்றுறாங்க, தோல் வலிக்குதுங்கிறாங்க. ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கி கொடுக்குறேன். நான் இப்போ வந்திருக்கிறேன். காய்கறி வெட்டுறதுக்கு ஒரு மிஷின் வாங்கி கொடு. காய்கறி வெட்டுறதுக்கு சிரமமாக இருக்குங்கிறாங்க. உள்ள உருளைக்கிழங்கு தூக்கி போட்டு அது கட் பண்ணி கொடுக்குது. வேலைக்காரங்களை வைக்கிறதுக்கு அந்த பணத்தை நீ மிஷினில் போடு. இப்போ வாட்ரு நல்ல தண்ணி வருதுன்னா குடும்பமே தெரிச்சு ஓடுது வடக்கு நோக்கி, தண்ணி வருது தண்ணி வருதுன்னு. ஏன் ஓடுறீங்க? நல்லா ஒயிட் கலரில் நல்லா சூப்பர் வாட்டர் கேனை வாங்கி 2 ட்ரம்மை வாங்கி வைங்க. அதுக்குள்ளே எதோ தூக்கி போடுங்க, பைப்பை தூக்கி போடுங்க. நல்லா அழகாக க்ளோஸ் பண்ணுற வாட்டர் கேனாக வச்சுக்கிடுங்க. தேவைப்படும்போது என்ன செய்யுங்க, தண்ணி எடுங்க. இதெல்லாம் இப்போ குடும்பத்தில் சொல்லி வச்சுருக்கிறேன். அப்போது இந்த வேற்றுவ குணத்தில் நம்ம சிக்காமல் இருக்கணும்னா நாமளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பையன் இதெல்லாம் எப்படி கவனிக்கிறீங்க? நான் அதனால தான் குடும்பமே ஓடிட்டு இருக்குது. நான் வேலை செய்கிறேனோ இல்லையா என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன், கவனிச்சுட்டு இருக்கிறேன். வேலை செய்கிறேனோ இல்லையா கவனிச்சுட்டு இருக்கிறேன். அப்போது இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். என்ன வலை?
வெகுளி.
நீங்கள் குடும்பங்கள் எல்லாமே இந்த வெகுளி வலையில் தான் சிக்கும். அதில் பேசிக் ரீசன் என்னன்னு பார்த்தோன்னா, ஏதோ ஒரு தேவையில் இருக்கும். இவன் சேமிக்காதவனாக இருந்திருப்பான், சொந்த வீடு இல்லாதவனாக இருந்திருப்பான், லால் பகதூர் சாஸ்திரி குடும்பத்தில் தற்கொலைகள் அதிகம். காமராஜரை மாதிரியே நேர்மையாக வாழ்ந்து அவர் குடும்பத்தில் தற்கொலை அதிகம். காமராஜரை மாதிரியே நேர்மையாக வாழ்ந்து எந்த ஒரு டிமாண்டுக்கும் அவர் சம்மதிக்கலை, தவறு செய்கிறதுக்கு சம்மதிக்கலை, லஞ்சம் வாங்க சம்மதிக்கலை. அதில் 2-3 பேர் தற்கொலை ஒரு குடும்பத்தில். அப்போ அந்த பொருளுக்கு தீய வழியில் பொருள் வருவதற்கு சம்மதிக்காத போது, பொருள் வராத போது, தேவை நிறவாத போது, சொந்த வீடு இல்லை, சொந்த கார் இல்லை, சொந்த நிலம் இல்லை, என்ன குடும்பம் அப்படின்னு அவங்க அதை கடைசியில் வெகுளியாக மாறி சண்டையாக மாறி குடும்பம் சின்ன பின்னமாயிரும். எதற்கும் தயாராக இருக்கணும். நானும் லட்சுமியும் வந்து எங்கள் ஊர் வாழ்க்கை முறை வேறு. இப்போ நீங்கள் ஆர்கேரில் நான் வேலை பார்க்கும்போது ஹாஸ்டலில் ஒரு பையன் இருந்தான்னா அந்த பையன் படித்து முடிக்கிறதுக்குள்ள அவங்க சொந்தக்காரங்க 100 பேர் வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. மினிமம் 100 பேர் சொல்லிட்டு வந்துடுவாங்க. நான் இப்போ போகிறேன், நீ போகாத, அடுத்த வாரம் நீ போ. வரும்போது அவனுக்கு என்னென்ன உணவு பிடிக்குமோ எல்லாம் செஞ்சுட்டு வந்துடுவானுங்க. ஹாஸ்டலில் சாப்பிட மாட்டான். என்னடான்னு கேட்டால் இன்றைக்கி எங்கள் சித்தப்பா வர்றாரும்பா. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட மாட்டான். என்னன்னு கேட்டால் எங்கள் பெரியப்பா வர்றாரும்பா. ஆனால் எங்கள் ஊர்லலாம் என்னென்னா டிகிரி முடிக்க வரைக்கும் யாரும் வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. நீங்கள் நான் வாழ ரெடி, நான் லண்டன் மாதிரி கழட்டி விட்டுருவாங்க. நாங்கள் 2 பேரும் திருமணம் முடிஞ்சு வாழ்க்கையை தனியாக தொடங்கும் போது முடிக்க வரைக்கும் நாங்கள் தான் தனியாக போராடணும், தனியாக தான் போராடணும். பொருளாதார சிக்கல்கள் வரும்போது அந்த காசா போடுற வேலை கூட செஞ்சுருக்காங்க லட்சுமி. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ரெடிமேடு துணி தைக்கிற இடம், அதில் காசா போடுறதுக்கு சம்பளம், அந்த வேலை கூட செஞ்சு நான் போட்டிருக்கிறேன். சும்மா இருக்கும்போது நான் போட்டிருக்கிறேன். காஜா போடுறது. ஊரில் வந்து லேண்ட் இருக்குது, அது காசாக்கி தரமாட்டாங்க. நகை இருக்குது, விற்று தின்னா ஊரில் புறக்கணிச்சிருவாங்க. அப்போ உழைச்சி தான் சாப்பிடணும். அப்போ நான் வந்து ஒரு மெட்டீரியல், நான் ஒரு டுட்டோரியலுக்கு வேலைக்கு போகிறேன். காஜா போடுற வேலையை நாங்கள் பக்கத்தில் ஒரு ரெடிமேட் கடை, அங்கே வந்து காஜா போட்டால் சம்பளம் கொடுப்பாங்க. லட்சுமி போட்டிருக்குது, நான் போட்டிருக்கிறேன். அப்போது என்ன ஆகுது, நம்ம இந்த எந்த வலையில் சிக்கக்கூடாது, பொருள் வலையில் சிக்கக்கூடாதுங்கிற இடத்துல கொண்டு வந்து முடித்தார். அழகான ஒரு மந்திரம். நம்ம இந்த பரபரப்புலையும் அழகாக முடிச்சிருக்கிறோம் இன்றைக்கி இந்த பாடத்தை. புரியுதா? வெஞ்சேலனைய கண்ணார்தம். அந்த அம்மா வந்து மனைவி வந்து கோபத்தில் பார்க்கலாம். அவர் சொல்கிறாரு, பொருள் வரணும்னு என்ன வருதான், கோபம் வருதான். வெஞ்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலை, கோப வலையில் யார் சிக்கிறா? இப்போது நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு அல்வா கடைக்காரங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க. திருநெல்வேலி அல்வா கடைக்காரங்க நியூஸ் பார்க்கலையா? நான் சொன்னேன், அல்வா கிண்டி கிண்டி ஊருக்கே இனிச்சுது, ஆனால் அவங்க வாழ்க்கையிலே இனிப்பு இல்லை. அல்வா கடைக்காரங்க ஒருத்தரும் நியூஸை முழுசாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். நான் அந்த நியூஸ் ஒரு 5 நாள் கண்டினியூவாக பார்த்தேன். திருநெல்வேலி அல்வா கடைக்காரங்க மகனும் மருமகளும் பிரிஞ்சிட்டாங்க. இடையில வந்தது இந்த என்னது தான், பொருள் தான். ஆண் சைடில் இருந்து வந்தது, பெண் சைடில் இருந்தது இல்லை. அவங்க பல கோடியே கேட்டதாக இவங்க சொல்கிறாங்க, இவங்க அவங்கள சொல்கிறாங்க, அவங்க இவங்கள சொல்கிறாங்க. பேசிக்கன்னு பார்த்தா காசு தான். அதுதான் வெகுளி வலையில் அகப்பட்டு நஞ்சிட்டேங்கிறார். மாணிக்கவாசகர் திருமணம் செய்யலை, அவர் பிரம்மச்சாரி. அவர் யாரை சொல்லுகிறார்? இதுபோல வாழ்கின்ற மனிதனை சொல்லுகிறார். அவர் சொல்ல வந்த செய்தி, இல்லறத்தில் இரு, இல்லறத்தில் என்ன செய்யாத, அழுந்தார் அழுந்தார். ஞானச்சுடரே நான் நாயேங்கிறார், நானுடைய அடிமைங்கிறார்.
அடிமை என்ற சொல்லின் பொருள் என்னன்னா, நானெல்லாம் அப்படி பொருளுக்கு ஆசைப்படுவோன் அல்ல என்பதுதான் நாயேன் என்பதன் பொருள். ஞானச்சுடரே என்பது இறைவனை ஞானச்சுடராக பார்க்கறதுனால தனக்கு அந்த ஞான நிலை வந்ததை வெளிப்படுத்தி காட்டுறாரு. நான் ஒரு துணை காணேன், உன்னை விட்டால் எனக்கு ஒரு துணையே இல்லை. இந்த நிலையில் ஒரு குடும்பஸ்தன் இருந்தால் அவன் நிலைமை அதுதானே. மனைவி பொருள் பொருள்னா அவன் யாரை தேடுவான்? மனைவி பொருள் பொருள் நச்சரிச்சா அவனுக்கு என்ன தேடல் வந்துடும்? இறைவனை தேட ஆரம்பிப்பான். அந்த அந்த மனநிலையிலிருந்து பாடுறாரு, எனக்கு எந்த ஒரு துணையும் இல்லை. பஞ்சேரடியால் பாகத்தொருவா, நீ வந்து அம்மை பாகனாக இருக்கிறா, அம்மை ரொம்ப மென்மையானவள். அதுதான் நான் நீங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் ஒரு உதாரணம் சொன்னேன். அம்மை மென்மையானவங்களுக்கு இருக்கிற உதாரணம் சொன்னேன். ஒரு தாய் வந்து ஹாஸ்பிட்டலில் எத்தனையோ இன்ஜெக்ஷன் போட்டிருப்பா, அப்போல்லாம் சும்மா என்னத்தையே வாங்குற மாதிரி வாங்கியிருப்பா. ஆனால் குழந்தைக்கு இன்ஜெக்ஷன் போடும்போது அவளால் என்ன செய்ய முடியாது. என்ன குழந்தைக்கு இன்ஜெக்ஷன் போட்டால் உங்கள் முகம் எப்படி மாறுதுன்னு டாக்டர் கேட்பாங்க. அதுக்கு அதே மாதிரி தான் அம்மை இருக்கிறது. ஆமாம், அம்மை சிவனால் எந்த துன்பத்தையும் தாங்கிறதுக்கு தயார். அம்மை சிவனால் எந்த துன்பத்தையும் ஆனால் ஆன்மாக்கள் துன்பத்தை அனுபவிக்கும் போது அம்மையால் என்ன முடியலை, தாங்க முடியல. அதை தான் அதனால தான் பஞ்சேர் அடியாள்னார். அம்மையுடைய திருவடி மென்மையாக இருக்கும், மென்மையாக இல்லைங்கிறது செய்தி அல்ல. திருவடி மென்மை என்பது அருளின் மென்மை. அருளின் மென்மை என்பது அதுதான் இந்த உதாரணத்தை சொன்னேன். ஒரு தாய் தன் குழந்தைக்கு இன்ஜெக்ஷன் போடும்போது தனக்கு இன்ஜெக்ஷன் போடுவதாக உணர்வது போல ஆன்மாக்களுக்கு வருகின்ற துன்பத்தை யார் தன் துன்பமாக நினைக்கிறார்? அதைத்தான் பஞ்சேரடியால் பாகத் தருவார். பவள திருவாயன், உன் சிவந்த திருவாயினால சிவபெருமானுடைய வாயை பவள திருவாய்ங்கிறார் அழகா. திருமாலுக்கும் பவளவாய் தான். பச்சைமா மலைபோல் மேனி பவள திருவாய்ங்கிறது திருவாசகத்தில் ஒரு இடம் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சிவபெருமானை அதை திருமால் சொன்னாராம் சிவபெருமானை பார்த்து, உங்களுக்கு உடம்பெல்லாம் சிவப்பு, எனது கழுத்து கருப்பு, எனக்கு உடம்பெல்லாம் கருப்பு, உதடு சிவப்பு, எனக்கு சிகப்பு அழகு, உங்களுக்கு கருப்பு அழகு, நீங்கள் விஷம் சாப்பிட்டது நல்லதாக போச்சு அப்படின்னாராம். காஞ்சி புராணத்தில் இருக்குது, காஞ்சி புராணத்தில் இருக்குது. விஷத்தையும் சாப்பிட வச்சு திருமால் எப்படி ஓட்டியிருக்கிறார் பாருங்க. ஆமாம், காஞ்சி புராணத்தில் அதுதான். ஆமாம், அப்படி சொன்னதாக காஞ்சி புராணத்தில் இருக்குது. பஞ்சேரடியால் பவளத்தருவா பவளத்திருவாயால். இந்த வரி அழகான வரி. இந்த வரியை டெய்லி ஒருத்தர் 108 தடவை சொல்லலாம், எந்த பயமும் வராது. அஞ்சேல் என்ன ஆசைப்படும். ஒரே ஒரு ஆசை தான், நான் அவங்ககிட்ட ஒரே ஒரு டிமாண்ட் தான் வைக்கிறேன். என்னை பார்த்து என்ன சொல்லு, பயப்படாதன்னு மட்டும் சொல்லு, நீ வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம் ராசா சிவா, நீ எதை மட்டும் செஞ்சால் போதும், பயப்படாதன்னு மட்டும் என்னை பார்த்து சொல்லு. அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய், கண்டாய் என்பதன் பொருள் நீ எனக்குள்ளிருந்து இதை பார்த்து கொண்டு தானே இருக்கிறாய். அம்மானே, அம்மானேனா அழகானவனே. அம்மான் என்பதற்கு தாய் மாமன்னு பொருள் சொல்லுவாங்க, அப்படிங்க பொருள் சொல்ல முடியாது. அம்முனா அழகு, அம்மானேனா அழகானவனே என்று சொல்வதாக சொல்லி இந்த பதிகத்தை நாங்கள் இன்னைக்கு எல்லாரும் நினச்சிருப்பாங்க, இன்னைக்கு வகுப்பு முடிஞ்சது அவ்வளோதான், வாத்தியார் உலக சாதனை பண்ணுறதுக்கு நம்ம வகுப்பு போச்சுன்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் சூப்பராக நடத்தியாச்சு. சரியா என்று நிறைவு செய்கிறோம்.
எவ்வளோ அழகான உதாரணம், இன்ஜெக்ஷன் உதாரணம். கிடைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளை எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆரதி கேட்போ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நிறைவு செய்வோம். சிவாய நம சிவாய நம.
இன்னைக்கு ரெண்டு பதிகம் அருமையா.
அருமையா, அதுவும் நல்லா இருந்துச்சு என்ன?
இதுலயும் ஆப்போசிட்.